எல்லோருக்கும் வணக்கம். விசேஷமாக எமதூர் மக்களுக்கு வணக்கம். கிராம சபை கூட்டம் மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடக்க இருக்கிறது. இந்த இருபத்தி இரண்டாம் தேதி மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி உலக தண்ணீர் தினம் நாள். இந்த அரசாணை அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று valimai என்ற யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உறவுகளை, நண்பர்களை தங்களின் நண்பர்கள் உறவினருக்கு பகிருங்க, ஷேர் பண்ணுங்க. புதிதாய் பார்த்து கொண்டிருக்கும் உறவுகளை, நண்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை தொடுங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. நாம் பதிவிடும் ஒவ்வொரு பதிவுகளும் நோட்டிஃபிகேஷனும் வரும். வாங்க பதிவுக்குள் கடந்து செல்வோம். கிராம சபை கூட்டம் மார்ச் இருபத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடக்கப் போகிறது. அதை குறித்தான அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைய காணொளி. அனுப்புனர் பா பொன்னையா அவர்கள், ஐஏஎஸ், பெறுநர் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அனைத்து மாவட்டங்களும். எந்த நாள் விட்டுருக்காங்கன்னா ஐந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு. கிராம சபை கூட்டம் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சி இயக்கம் இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலக தண்ணீர் தினத்தன்று கிராம சபை கூட்டம் நடத்துதல், கூட்டு பொருட்கள் அனுப்பி வைத்தல் தொடர்பாக அரசாணை எண் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு அரசாணையும் இதில் வந்து காமிச்சிருக்காங்க. பார்வை மூணில் குறிப்பிட்ட அரசாணைப்படி உலக தண்ணீர் தினமான இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அனைத்து கிராம ஊராட்சியிலும் கிராம சபை கூட்டம் நடத்தப்பட வேண்டும். பார்வை ரெண்டில் காணும் அரசாணையில் குறிப்பிட்டவாறு குறைவெண்பிற்கு வரம்புப்படி உறுப்பினர் வருகை இருப்பதை உறுதி செய்து கிராம சபை கூட்டம் நடத்தப்பட வேண்டும். கிராம சபை கூட்டத்தினை ஊராட்சி எல்லைக்கு உட்பட்டு வார்டுகள் சுழற்சி முறையில் பின்பற்றி உலக தண்ணீர் தினமான இருபத்தி இரண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை பதினோரு மணி அளவில் நடத்த வேண்டும். கிராம சபை கூட்டங்கள் மத சார்புள்ள எந்த ஒரு வளாகத்திலும் நடத்தக்கூடாது, நடத்திடக்கூடாது. கிராம சபை கூட்டம் நடைபெறும் இடத்தை முன்கூட்டியே ஊரக பொதுமக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். கிராம சபை நடத்தப்படுவது குறித்து பதிவு செய்திடும் பொருள் கைபேசி செயலில் ஆண்ட்ராய்டு ஒன்று நபர் பதிவு செய்யணும். நிகழ்வுகளை கிராம சபை கூட்டங்களில் உள்ளீடு செய்துடன் மேற்கொள்ளப்படுகிறது.
மேலும் இருபத்தி இரண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெறவுள்ள கிராம சபை கூட்டம் அனைத்து கிராம ஊராட்சியிலும் நடைபெற உரிய நடவடிக்கைகள் எடுத்திடவும் மற்றும் கூட்டங்கள் தொடர்பான அறிக்கையினை இவ்வி இவ்வியக்கத்திற்கு இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அனுப்பி வைக்க கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இணைப்பு கிராம சபை கூட்டுப்பொருள். இந்த கூட்டுப்பொருளை பற்றி நாம் பார்க்க போகிறோம். நகல் அரசு கூடுதல் தலைமை செயலாளர், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை தலைமைச் செயலகம், கூடுதல் ஆட்சியர், திட்ட இயக்குனர், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகாமை, அனைத்து மாவட்டங்களும், உதவி இயக்குனர் ஊராட்சிகள், அனைத்து மாவட்டங்கள். உலக தண்ணீர் தினத்தன்று இருபத்தி இரண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெறவுள்ள கிராம சபை கூட்டத்தில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய பொருட்கள் விவரம். பொருள் ஒன்று, உலக தண்ணீர் தினத்தன்று கருப்பொருளை ஒன்ற கருப்பொருளினை பற்றி விவாதித்தல். நீரின்றி அமையாது உலகென்று உலகெனின் என்ற உன்னத வரிகளுக்கேற்ப தண்ணீரை அனைத்து உயிர்களுக்கும் ஆதாரமாக உள்ளது. மேலும் தண்ணீர் விலை மதிப்பில்லா ஒரு பொருளாகும் பொருளாகவும் உள்ளதினால் நீடி நீடித்து நிலைத்து பல்லாண்டுகளுக்கு பயன்படுத்தப்படும் வகையில் அனைத்து போற்றி பாதுகாத்திட வேண்டிய தருணத்தில் நாம் உள்ளோம். ஐக்கிய நாடு சபை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உலக தண்ணீர் தினத்தின் பனிப்பாறை பாதுகாப்பு என்கிற சிறப்பு கருப்பொருளினையொட்டி கொண்டாடப்பட உள்ளது. நீடித்த மற்றும் நிலைத்த வளர்ச்சி இலக்கு வரிசை எண் ஆறில் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் அனைவருக்கும் தண்ணீர் மற்றும் சுகாதாரம் சென்றிட வேண்டும் என இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த இலக்கு அடைய நாம் தனி மனிதனாக, குடும்பமாக, சமூகமாக இணைந்து செயல்பட வேண்டும். இதற்கான கீழ்கண்ணும் நடவடிக்கையில் ஈடுபடுதல்: வான்தரும் மழை நீரை சேகரித்தல், சிக்கனமாக தண்ணீரை பயன்படுத்துதல், உடைந்த குழாய்களை சரி செய்து நீர் வீணாகாமல் பாதுகாத்தல், மறுசுழற்சிக்கு உட்படுத்தல், நிலத்தடி நீரை செறிவூட்டுதல், நீரின் தூய்மையை பாதுகாத்தல் மற்றும் நீர் மாசுபாட்டை தடுத்தல், மர வளர்த்தலை ஊக்குவித்தல், வீட்டுக்கு ஒரு மரம் வளர்த்தல், நீர்நிலைகளின் ஆக்கிரமிப்பை அகற்றி புனரமைத்தல், நீர்நிலைகளின் தண்ணீரை தண்ணீர் சேகரமாக உரிய கால்வாய்கள் தூர்வாரி அமைத்தல், நீரின் முக்கியத்துவத்தை குழந்தைகளுக்கு எடுத்துரைத்தல். பொருள் இரண்டு, கிராம ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொது நிதி செலவினம் குறித்து விவாதித்தல். கிராம ஊராட்சிகளில் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்னா கடந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி இருபத்தெட்டு உள்ள காலத்தில் கிராம சபை பொதுநிதியிலிருந்து மேற்கொள்ளப்படும் செலவின அறிக்கையினை படிவம் முப்பது மற்றும் இதர விவரங்களை கிராம சபையில் படித்து காமித்து ஒப்புதல் பெறுதல். அப்படின்னா இந்த பொது நிதியில வந்த என்னென்னத்துக்கெல்லாம் நாங்கள் செலவழிச்சிருக்கோம், என்னென்ன பயன்பாட்டுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை முழுவதும் அதை வாசிக்கணும். அதை வாசித்து அந்த விவரங்களை படித்து காமித்தல் அப்படின்னா அதை வந்து படிப்பாங்க, அங்கே சபையில் இருக்கவங்க எல்லாரும் அதை கேட்கணும். அப்படின்னா என்னென்ன அமைச்சிருக்காங்க, என்னென்ன செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றும் தொடர்ந்து நாம் பார்ப்போம். பொருள் மூன்று, கிராம ஊராட்சியின் தணிக்கை அறிக்கை. அப்படின்னா ஒரு தணிக்கை அறிக்கைன்னு எடுப்பாங்க ஒவ்வொரு வருடமும். கிராம ஊராட்சியில் கடந்த ஆண்டிற்கான தணிக்கை அறிக்கையினை கிராம சபையின் பார்வைக்கு வைத்து ஒப்புதல் பெறுதல். தணிக்கை அறிக்கை எவ்வளவு செலவு கணக்கு இப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன வந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தணிக்கை அறிக்கை வச்சுருப்பாங்க. அதை பார்வையில் ஒப்புதல் பெறுதல். பொருள் நான்கு, சுத்தமான குடிநீரை விநியோகத்திற்கான உறுதி செய்தல் குறித்து விவாதித்தல். சுத்தமான குடிநீர் விநியோகத்திற்கான உறுதி செய்தல். மே நிலை நீர் தொட்டினை, தரைமட்ட நீர் தொட்டினை மாதம் இருமுறை சுத்தம் செய்தல். அப்படின்டா நம்ம ஊர்ல தொட்டி இருக்கும் இல்லையா, குடிநீர் தொட்டி, அந்த தொட்டியை வந்து மாதம் இரண்டு முறை சுத்தம் செய்ய வேண்டும். அது என்னண்டா ஒவ்வொரு பிரதி மாதம் அஞ்சாம் தேதியும் இருபதாம் தேதியும் அதை என்ன பண்ணுவாங்க, சுத்தம் செய்யணும். அதுக்கு என்னென்ன கொடுத்து சுத்தம் பண்ணுவாங்க நமக்கு தெரியலை. அது கீழே போட்டிருக்காங்க. தினமும் தகுந்த அளவு குளோரின் கலந்த குடிநீரை விநியோகத்திற்கு உதவி செய்தல். அப்படின்னா தினமும் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு குளோரின் அதில் கலந்து அதை வந்து உறுதி செய்தல். பொருள் ஐந்து, இதர பொருட்களின் கிராம சபை கூட்டத்தில் விவாதிக்கப்படும் பிற பொருட்கள் ஏதேனும் இருப்பினும் கிராம சபையத்தில் கிராம சபையில் ஒப்புதல் கொண்டு வரலாம். அப்படின்னா கிராம சபை கூட்டத்தில் இது மட்டுமல்ல, இன்னமும் நமக்கு நம்ம கிராமங்களுக்கு என்னென்ன தேவை அதையும் விவாதத்திற்கு எடுக்கப்பட்டு பிற பொருட்கள் எதுவும் இருக்குமானால் அந்த கிராம சபையில் ஓ என்ன பண்ணால் ஒப்புதல் கொண்டு வரலான்றாங்க. இப்போ நமக்கு என்ன தேவை, குடிநீர் பற்றாக்குறையாக இருந்தால் குடிநீர், மற்ற ஒவ்வொரு காரியங்கள் நமக்கு என்ன தேவையோ அதை நாம் அங்கே அந்த கிராம சபையில் கூட்டத்தில் அந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லோரும் சேர்ந்து எங்களுக்கு இது தேவைப்படுகிறதுன்னு என்ன பண்ணலாம், அது நம்ம கொடுக்கலாம். தேவை இருக்குமானால் அரசாணை நிலையம்லாம் போட்டிருக்காங்க. விசேஷமாக உலக தண்ணீர் தின நல்வாழ்த்துக்கள் முன்கூட்டியே சொல்லிட்டோம். அட்வான்ஸ் வேர்ல்டு வாட்டர் டேஸ். மீண்டும் நல்ல ஒரு பதிவுடன் வாழ்க வளமுடன்.